BTF ரவி அவர்களே, உங்களுக்கு கடைசியாக எச்சரிக்கையாக தான் உங்கள்கிட்ட சொல்றேன், பொய் சொல்ல மட்டும் வலிக்கிட்டுறாதேங்கோ. எங்கட விடுதலை அரசியலுக்குள்ள இந்த சர்வதேச நாடுகளின் கதைகளை கேட்டுக்கொண்டு பொய் சொல்ல அரசியல் மட்டும் நடத்தாதேங்கோ. எங்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தா துரோகம் என்று சொல்லணும். நீங்கள் துரோகம் என்றதை நீங்கள் செய்த துரோகம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டிக்கும் பரவாயில்லை, ஆனால் மன்னிப்பு கோரணும். 2015 செப்டம்பர்ல நாங்கள் செய்தது தவறு, மங்கள சமரவீராவை நம்பினது தவறு, மைத்திரி சிறிசேனாவை நம்பினது தவறு, இந்த சனத்தை தெருவில் உணர்ந்து விட்டது நாங்கள் தான் என்றதை பகிரங்கமாக நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் நீங்கள் எல்லாரும்.
உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
வணக்கம் தமிழரசு, நான் பிரான்ஸ்ல இருந்து கஜன்.
கஜன், கூறுங்கள் உங்களோட வினாவை.
ஓ வணக்கம். அப்ப நீங்கள் அந்த VTF ரவி அவரோட ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. 2015 ஆண்டு ஐநா என்ற விடயம் கேட்டிருந்தீங்க. உருப்படியாக அவர் பதில் சொல்ல இல்லை, அவர் சொல்ல மாட்டார். காரணம் என்னன்னா 2015 செப்டம்பர்ல வந்து நாங்கள் நின்ற நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மணிவண்ணன், சிவாஜிலிங்கம், EPR Suresh Ramachandran, Anandhi Sasitharan, Anbumani Ramadoss போன்றவர்கள் சர்வதேச விசாரணை நான் நின்ற நாங்கள் சட்டத்தை நின்று போராடினாங்க. இந்த VTF GTF இந்த இமானுவேல் பாதர்ல இருந்து அந்த செல்வ நடக்கநாதன் வரை நின்று உள்ளக விசாரணைக்கு மைத்ரி ஸ்ரீசரணாக்கு அங்கீகாரம் வழங்கினாக்கள் இவேதான். இவை எல்லாத்தையும் வழங்கி மங்கள சமரவீராவையும் சாக கொடுத்துட்டு இன்று வரை இவே குந்தி கொண்டிருக்கணும். இவே ஒவ்வொருத்தரையும் சந்திச்சு காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டிருப்பனும். நாங்கள் மாற மாட்டோம். ஆனா இதை ஞாபகப்படுத்தணும். 2015 இந்த எங்களோட சேர்ந்து சர்வதேச விசாரணை நின்றிருந்தால் ஒட்டுமொத்த தமிழரும் இன்றைக்கு அந்த கண்டைக்கு ஒரு நிலைமை மாறி இருக்கும். ஆனா இழுத்து கொண்டு போய் மங்கள சமரவீரா கால அவசரத்தை கொடுத்துட்டு இன்றைக்கு நின்று கொண்டு கதையளந்து கொண்டிருக்கணும். நாங்கள் இவே செய்கிற துரோகத்தை மறக்க மாட்டோம். எந்த அளவுக்கு சுமந்திரன் துரோகமோ அந்த அளவுக்கு இமானுவேல் பாதரன் துரோகம் தான், VTF ரவியும் துரோகம் தான். நான் மறக்க மாட்டோம்.
உங்களுடைய வினா புரிகின்றது, உங்களுடைய வினா புரிகின்றது கஜன். நன்றி. பிரித்தானிய தமிழர் பேரவையின் நன்றி கஜன். உங்களுடைய வினா புரிகின்றது. ரவி அவர்களிடம் ஒரு நேரடியான வினா முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் உங்களுடைய பதிலை நீங்கள் கூறலாம்.
இந்த கேள்விக்கு பதிலளித்தவையில் நாங்கள் விளக்கம் அளித்திருக்கிறோம்.
சர்வதேச விசாரணையை நிராகரித்ததாக அவர் ஒரு கருத்தினை முன்வைத்தார்.
அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டு. பல தடவைகள் இதை பற்றி விளங்கப்படுத்தியிருக்கிறோம்.
தவறு ஒரு மனிதர் செய்யலாம், ஆனால் தவற உணர்ந்து கொண்டு அதை திருத்தி கொண்டு பயணிப்பவன் தான் மனிதன். ஆனால் தொடர்ச்சியாக செய்த தவறை இல்லை என்று சொல்லி மூடி மறைப்பதென்பது மகா குற்றம். அது அப்படியான ஒரு முழு பூசணிக்காயை சோத்துக்க புதைக்கும் பிரித்தானியா VTF அழைக்கப்படுறவருடைய தலைவர் திரு ரவி அவர்களுடைய சுத்துமாத்து வேலையைத்தான் நீங்கள் இப்ப இந்த பதிவில் வந்து பார்க்க போறீங்க. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒட்டுமொத்த தமிழ் இனமே ஒரு விடுதலை இயக்கம் அளிக்கப்பட்டு அதில் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு சர்வதேச விசாரணை தான் இனி சரி, ஸ்ரீலங்கா அரசை நம்ப முடியாதண்டு அந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு இருந்த மக்களும் நாங்களும் சேர்ந்து சர்வதேச விசாரணையை நாடி ஐநா சபைக்குள்ள போராடி கொண்டிருக்கிறோம். 2009 இருந்து தொடர்ச்சியாக போராடி 2015 சர்வதேச விசாரணை ஒன்றுதான் எங்களுக்கு தீர்வென்று நாங்கள் நிற்ற போது இந்த VTF GTF இந்த இமானுவேல் பாதர் தமிழரசு கட்சியின் அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வந்தவர்கள் எல்லோரும் ஒரே தான் நின்று கொண்டு உள்ளக விசாரணைக்கு மங்கள சமர வீராவோட சேர்ந்து ஐநாக்குள்ள ஒட்டுமொத்தமாக தமிழ் இனத்தின் அடையாளத்தை அழிக்கும் நோக்கத்தோட நின்று உள்ளக விசாரணைக்குள்ள நின்றாங்க. அதுல இந்த பிரான்ஸ் மனித உரிமை மையம், சாவி கிருபாகரன் எல்லாரும் நின்றவர். அந்த நேரம் நாங்கள் ஒரு கொஞ்ச பேர் தான் இங்கால நின்று கொண்டு, அதாவது மக்கள் பேரவை மக்கள் பேரவை, மற்றது நாடு கடந்த அரசு, அதை விட சுரேஷ் பிரேமச்சந்திரன் EPRLF தலைவர், சிவாஜிலிங்கம் டெலோ தனிய சிவாஜிலிங்கம் மட்டும், மற்றது முன்னாள் மகளிர் விவகார அமைச்சர் ஆனந்தி சசிதரன், நாடு கடந்த அரசு, இப்படி எங்களோட தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, நாங்கள் எல்லோரும் ஒன்றாக நின்று கொண்டு சர்வதேச விசாரணை தான் எங்களுக்கு வேணும்னு. அதே நேரம் அன்புமணி ராமதாசும் அங்கே வாரார். முதல் நாள் அவருடைய பதிவு தவறாக இருந்தால் அவரோட கூப்பிட்டு நாங்கள் கதைக்கிறோம். கதைச்சு அதுக்கு பிறகு அவர் அன்புமணி ராமதாஸ் சொல்றார், ஐயா நீங்கள் என்ன கேட்டாலும் செய்து கொடுக்க சொல்லி தான் சொன்னவர் என்று. பிறகு சர்வதேச விசாரணை தான் வேணுமென்று அன்புமணி ராமதாஸ் படம் இருக்கு பாருங்க, அன்புமணி ராமதாஸ் வந்து எங்களோட சேர்ந்து சர்வதேச விசாரணை நிற்கிறோம். அப்ப இந்த இடத்துல இந்த VTF Ravi, Emmanuel father, Selvam அடக்கலானதுலேருந்து சேனாதிராசா, இந்த கூட்டம் எல்லாரும் இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கூட்டம் எல்லாரும் வந்து நின்று கொண்டு உள்ளக விசாரணைக்கு இவர்கள் ஒரு போம்ல சைன் வச்சு இவ்வளவு பேரும் கொடுத்து கொண்டு அதுக்கு பிறகு அந்த உள்ளக விசாரணை அங்கீகரிக்கப்பட்ட ஐநா அங்கீகரித்த பின்னர் கொடுத்த நேர்காணல் தான் நீங்கள் அதை பார்க்க போற காணொளி.
அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இதிலே இறுதியாக இணக்கப்பாட்டை தெரிவித்து கைச்சாத்திட்ட 25 நாடுகளுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானமானது இலங்கையினுடைய இணக்கப்பாடுதலோடு இன்றைக்கு நிறைவேறியிருப்பது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி. ஏனென்றால் இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா அரசு இப்படியான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் கடந்த காலத்திலே அதனை புறந்தள்ளி சர்வதேசத்தினுடைய நியாயமான கரிசனைகளை கூட
தேசிய கூட்டமைப்பு நீங்கள் இந்த அறிக்கை வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சொல்றீங்க. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர் இந்த அறிக்கையை எதிர்க்கிறார். அடுத்தது சிவாஜிலிங்கம் அவர் எதிர்க்கிறார். அடுத்ததாக இப்போ இது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கருத்தாக நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது? இரண்டாவது கேள்வி, அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் இந்த அறிக்கையை எதிர்ப்பதாக குறிப்பிடுகிறார்கள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இந்த அறிக்கையை எதிர்ப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக இப்பொழுது நீங்கள் இன்று இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய இந்த ஐக்கிய நாடுகள் அமெரிக்காவினுடைய பிரேரணையானது நீங்களே இதனை சாத்தியப்பாடாக ஆக்க முடியும் என உறுதிபட தெரிவிக்கிறீர்கள். ஒரு நிலை இது நடைபெறாக விட்டால் இதற்கான பொறுப்பினை தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுக்குமா?
முதலாவது, இதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உத்தியோகபூர்வ நிலைப்பாடு. ஏற்கனவே
அதாவது இதர பல அமைப்புகள் வெளியிலிருந்து இதை ஏற்றுக்கொள்ளல் என்ற கருத்தும், அதே போன்று நேற்று வெளிப்படையாகவே தர்ஷன் சொன்னது போன்று பிளட், EPRLF, அதே போன்று டெலோ 4 அமைப்புகளும் உத்தியோகபூர்வமாக மறுத்திருந்தார்கள் இந்த அறிக்கையை நிராகரிக்கின்றோம் என்று.
விட வேற
இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இன்று பங்காளி கட்சிகளாக இருக்கக்கூடிய 3 இதர கட்சிகளும் நிராகரித்துள்ள சூழ்நிலையில் தர்ஷனுடைய கேள்வியை தொடர்ந்து, அதாவது தற்போதைய நிலைப்பாடு என்ன? இது யாருடைய
இதில் டெலோ சார்பாக பதில் சொல்ல வேண்டும்.
நேற்று அறிக்கை விடப்பட்டிருந்தது?
இந்த அறிக்கை சம்பந்தமாக என்னுடன் கலந்தாலோசிக்கவில்லை. இந்த அறிக்கை வெளிவந்தது நேற்றைய காலையில் செய்தி ஊடகங்கள் ஊடாகத்தான் அந்த அறிக்கையை நான் பார்த்தேன். உண்மையிலே அது எங்களுடைய கட்சிக்குள் இருக்கின்ற விவகாரம். அது சம்பந்தமாக கட்சி சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கும். அந்த வகையிலே எந்த கையெழுத்தும் அதில் இடப்படவில்லை. டெலோ என்ற ரீதியிலே அது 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 கட்சியின் முடிவல்ல, எங்களோடு கலந்தாலோசிக்கவில்லை. அந்த வகையிலே அந்த நான் சம்பந்தப்பட்டவர்களிடம் பேசியிருக்கிறேன். அந்த எங்களுடைய கட்சியை அதில் இணைத்தது உண்மையிலே அது கட்சியின் பொறுப்பு அல்ல என்பதை நான் குறிப்பிடுகிறேன்.
மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு தீர்மானத்துக்கு இணக்கபூர்வமான தீர்மானத்துக்கு வந்தது. இதை பற்றி பலர் வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் இதனை நாங்கள் இதுதான் முழுமையாக நாங்கள் கேட்டது, இதுதான் நாங்கள் முழுமையாக விரும்புவது என்று நாங்கள் சொல்லப் போவதில்லை. ஆனால் இதனை நாங்கள் தவிர்க்காமல் இதற்கூடாக நாங்கள் அடுத்த கட்டத்தில் எப்படியான விதத்தில் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கான நடந்தவற்றை எப்படி பதிவு செய்ய போகின்றோம் என்பது முக்கியம். இதில் முக்கியமானது இவ்வளவு காலம் நடந்த ப்ராசஸில் இங்கே இருந்த நாங்கள் குறிப்பாக பிரித்தானிய தமிழர் பேரவை, யூஎஸ்டி பேக், சிடிசி போன்ற அமைப்புகளும் அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் செய்த பணிகள், ஆதரவு பணிகள் ஒரு வரலாற்று ரீதியான பதிவை செய்து விட்டிருக்கிறது. எங்கள் மக்களுக்கு நடந்த கொடுமைகளில் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுமைகளை தெளிவாக ஹை கமிஷனர் அவருடைய ரிப்போர்ட் தெளிவாக கொண்டு வந்திருக்கிறது. அப்படியான விடயமும் அதிலே சொல்லப்பட்ட விடயங்களும்.
இப்போ நீங்கள் பார்த்த காணொளி இது வந்து இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எல்லாம் இழந்துட்டோம், எங்கட நாட்டிலிருந்து எங்கட விடுதலை இயக்கத்தை இழந்துட்டோம், எங்கட மக்களை இழந்துட்டோம், மக்களெல்லாம் ஊனமாக்கி மக்களெல்லாம் வீதி வழியே போராளிகள் கால் இழந்து கையிழந்து எல்லாம் போய் கடை சர்வதேசத்தை நம்பி ஒரு பலம் ஒரு புடி இருக்குதுன்று எங்களுக்கு சர்வதேச விசாரணை தான் வேணும். அங்கே நடந்தது இனப்படுகொலை, இந்த அரசு எதையும் நம்ப இயலாதன்று கண்ணீரோட நாங்கள் நின்ற நாங்கள் கிடந்த பெத்தமும் சதையோட கொஞ்சம் படங்களை அள்ளி கொண்டு வந்து ஐநா திடலில் போட்டுட்டு இந்த ரத்தமும் சதைகளை மக்களுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இவங்கள் எல்லாருமா சேர்ந்து நின்று கொண்டு சர்வதேச விசாரணையை வீணாக்கி நீத்து போக செய்து உள்ளக விசாரணைக்கு இந்த VTF ரவி, இந்த இமானுவேல் பாதர் உட்பட இந்த கள்ளர் எல்லாரும், கள்ளர் தான் சொல்லணும், செய்து போட்டு இன்றைக்கு 11 வருஷத்துக்கு பிறகு நேற்றைக்கு லங்காசிரி ஊடறுப்புல வந்து நின்று கொண்டு கதைக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு படு பொய் சொல்றாங்க. அப்ப ஒருதன் செய்த தவறு அன்றைக்கு நடந்த அரசியல் சூழ்நிலை சந்தர்ப்பம் சூழ்நிலை நாங்கள் ஒரு ஐநாவோ இல்லை சர்வதேசத்துக்கு ஒரு நாங்கள் ஒரு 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 நாங்கள் ஒரு அதாவது ஒரு ஆதரவை கொடுத்த நாங்கள் நீங்கள் இந்த ஒரு வழிக்கு வாங்கணும்னு சொல்லுறது வந்து சரி ஓகே. ஆனால் அப்படி நடக்கலேன்னு பச்சை பொய் சொல்றாரு. இங்க பாருங்க,
சர்வதேச விசாரணையை நிராகரித்ததாக அவர் ஒரு கருத்தினை முன்வைத்தார்.
அது அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டு.
அதனை
இந்த பச்சை பொய்யை இந்த 11 ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்த VTF ரவி பச்சை பொய் சொல்றாரு.
பல தடவைகள் இதை பற்றி நாங்கள் பேசுகிறோம்.
இவரை மக்கள் நம்ப போறீங்களோ? நீங்கள் தவறு நடந்துட்டுதுன்னு சொல்றது வரவேற்கலாம். சரி ஓகே, நாங்கள் தவறு செய்துட்டோமே, இப்படி செய்ய மாட்டோம்னு மக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுருவோம். இன்றைக்கும் சரி இந்த VTFல இருக்கிற நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் மக்கள்கிட்ட. ஏனென்றால் மக்கள் ஒரு அபிலாசைகளை மண்ணாக்கி போட்டீங்க. இன்றைக்கு எங்கிட்ட போராட்டம் இந்த போய் அனுராவுக்கு பின்னால கொஞ்சம் பேரும் அங்க கொஞ்சம் பேரும் இங்க கொஞ்சம் பேரும் காட்டி கொடுக்குற சாணக்கியனுக்கு பின்னாலேயும் சுமந்திரனுக்கு பின்னாலேயும் நிற்கிற நிலைமை வந்ததுக்கு காரணம் இவர்களை போல ஆக்கலாம். எந்த அளவுக்கு சுமந்திரன் பச்சை துரோகியோ அந்த அளவுக்கு இந்த VTF ரவியும் துரோகி தான். ரெண்டு பேரையும் துரோகம் செய்கிறார். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அங்கே உள்ள விழாக்களை எடுக்குது. மே 18 இருந்து ஒவ்வொன்றையும் செய்யுது. அதுக்கு எதிராக போய் அங்கே நின்று கொண்டு அவங்க தேசிய கொடி ஏற்றி அவங்க செய்து கொண்டிருக்காங்க. இந்தியாவிலே ஒன்றை தேசிய கொடி ஏற்றா தான் உத்தமர்களா, தமிழினத்தின் அடையாளத்தை அளிக்கிற உத்தமர்கள் என்று நிற்கிற இந்த கூட்டம் பச்சை துரோகம் செய்கிற கூட்டம் பரவாயில்ல. ஆனால் இதே வந்து நாங்கள் ஐநாக்குள்ள கண்களை இப்போ நிற்கக்குள்ள இந்த BTFல இருந்து ஒரு ஆள் செத்த ஒரு நடேசன் என்ற ஒரு ஆள், இவர் வந்து நான் ஆனந்தி சசிதரன் சிவாஜிலிங்கம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐநா சபையின் ஹேண்டனுக்கு இருக்கிறோம் வந்து கேட்கிறார், தங்கச்சி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம், எல்லாரும் போகணும், நீங்களும் வாங்கோ நாங்களும் போய் நீங்களும் வாங்க, எல்லாருமா சேர்ந்து சைனை வச்சு கொடுப்போம். அப்போ ஆனந்தி சசிதரன் தெளிவாக சொல்லுறா, அண்ணன் நான் எல்லாத்தையும் இழந்து போட்டு நிற்கிறேன், என் கணவனே இழந்து போட்டு நிற்கிறேன், நான் பிள்ளையோட கை குழந்தையோட நிற்கிறேன், தயவு செய்து கதைக்காதங்க, ஒழும்பி போங்க, உங்களை பார்க்க கோபம் இருந்துன்னு இந்த செத்த நடேசனை கலைச்சி விட்டவா. இது நீங்கள் முடிஞ்சால் ஆனந்தி சசிதரனோட கேளுங்க. மற்றது புஷ்பராணி என்று சொல்லி ஒரு ஆள் கனடாவிலேருந்து வாரா, கனடாவோ அமெரிக்காவிலேருந்து வாரா.
அவவும் இதே விஷயத்தை வந்து கேட்டவ. அப்ப இதே நேரம் சொன்னவ ஆனந்தி சசிதரன் அக்கா இப்படி கதைக்காதேங்க, நான் கோபம் இருந்து ஒழும்பி போங்கன்னு சொல்லி, நீங்க போறீங்க நான் ஒழும்பி போவோண்டு. இப்படியான வாதாட்டங்கள் எல்லாம் அங்கே நடைபெற்றது. உள்ளுக்குள்ள மன்னிக்கணும், உள்ளுக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள பயங்கர பேச்சுவார்த்தை, தமிழருக்கு தமிழரே வந்து அந்த உள்ள விசாரணை போறக்கூடிய பேச்சுவார்த்தை மாறி மாறி எல்லாரும் கதைச்சு கொண்டிருந்தவன். அந்த இடத்துல இன்றைக்கும் எனக்கும் சிவாஜிலிங்கன்னைக்கும் எனக்கும் வந்து முரண்பாடுகள் இருக்கலாம், இந்த டெலோ எங்களுக்கு மிக முரண்பாடு இருக்கலாம். ஆனால் அந்த அளவில் எங்களோட நின்றது சர்வதேச விசாரணை. சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேட்கலாம், சிவாஜிலிங்கத்தை கேட்கலாம், அல்லது ஏன் அதே நேரம் நின்ற நாடு கடந்த அரசின் ஊடக பேச்சாளராக கண்ட இருந்த சுதன்ராஜ் இருந்தது. இவர்கள் எல்லாரும் நீங்க கிடையாது. திருச்சோதி கூட அங்கே இருந்தது, திருச்சோதி மக்கள் வேற வேறு இருந்தவர் அங்கே. இவை எல்லாருமே வந்து அங்கே நின்றவை. இவையே எல்லாரும் ரெண்டு பேரையும் வந்து வாய் துறந்து இல்லை இந்த அணி இவ்வளவும் வந்து உள்ளக விசாரணை அங்கீகாரம் கொடுத்தோண்டு இவை சொல்லே இல்லை. ஆனால் இவை சொல்லணும், ஆனால் இவை சொல்ல மாட்டேன். நம்ம என்ன, இவை எப்பவுமே தங்களை பாதுகாத்து கொண்டு ஒழிக்கின்ற அரசியல் செய்ய வழிக்கிடுவனோவே எல்லாரும். எனவே நீங்கள் எல்லாரும் உள்ளதை சொல்லணும். நான் இன்றும் சரி நாளையும் சரி நாளை மறுநாளும் சரி என்ன 100 ஆண்டு கடந்தாலும் சரி துரோகிய துரோகி என்று தான் சொல்லுவேன், நல்லவனா நல்லவன் நான் சொல்லுவேன். சரி, அதாவது தவறு செய்துட்டோம் அண்டைக்கு என்று சொல்லி VTF ரவி வந்து ஒத்துக்கொள்ளணும். அதை விட்டுட்டு இல்லை என்று ஒழிக்க வலிக்கிட்டா உங்களுக்கு ஆதாரத்தை தூக்கி போடுவோம். என்ன லங்காசிரி யூடியூப்ல இந்த காணொலி அழிக்கப்பட்டுட்டு ஆனால் என்னடா கிடக்குது. ஒரு தடவை நான் லங்காசிரி தமிழரசுக்கு அனுப்புனான், இது வந்து தம்பி என்னடா கிடக்குது பார், உனக்கு ஆதாரம் தாரணும்னு சொல்லி அனுப்புனான். லங்காசிரி தமிழரசு டைம் இந்த காணொலி இருக்குது, என்ன டைம் இருக்குது, இந்தியாவிலே 2-3 பேர்ட்ட கொடுத்து வச்சுக்கிறேன். நான் என்னட்ட இல்லாமல் போனாலும் இது வரலாறு என்றைக்கும் இருக்கணும், இந்த துரோக வரலாறுகள் என்றைக்கும் மக்கள் மத்தியில் இருக்கணுன்றதுக்காக போட்டுக்கிறேன். இதே போல உண்மையான என்னும் ஒரு பதிவோடு நீங்கள் யார் தவறு செய்தாலும் உங்களோட தவறை நீங்கள் உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்று மட்டும் பொய் சொல்ல வழிக்கிட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் தூக்கி போடுவோம். VTF ரவி அவர்களே, உங்களுக்கு கடைசியாக எச்சரிக்கையாக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பொய் சொல்ல மட்டும் வழிக்கிட்டுறாதேங்கோ. எங்கட விடுதலை அரசியலுக்குள்ள இந்த சர்வதேச நாடுகளின் கதைகளை கேட்டுக்கொண்டு பொய் சொல்ல அரசியல் மட்டும் நடத்தாதேங்கோ. எங்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தா துரோகம் என்று சொல்லணும். நீங்கள் துரோகம் என்றதை நீங்கள் செய்த துரோகம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டிக்கும் பரவாயில்லை, ஆனால் மன்னிப்பு கோரணும். 2015 செப்டம்பர்ல நாங்கள் செய்தது தவறு, மங்கள சமரவீராவை நம்பினது தவறு, மைத்திரி சிறிசேனாவை நம்பினது தவறு, இந்த சனத்தை தெருவில் உணர்ந்து விட்டது நாங்கள் தான் என்றதை பகிரங்கமாக நீங்க மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் எல்லாரும் அதில் கை நினைச்ச அவ்வளவு பேரும் இமானமே பாதர் தப்பி பிழைச்சாங்க போயிட்டார். பாவ மன்னிப்பு கேட்டோன்னு அவர் போயிட்டார். அவருக்கு அவரை பொறுத்தவரை அவர் பாத மன்னிப்பு கேட்கிற சர்வசாதாரண, அவர் போயிட்டார். ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் என்பதை சொல்லிக்கொண்டு என்ன ஒரு உண்மையான காணொலியோட இப்படியானவர்களோட பொய் முகத்திரைகளை நான் கொண்டு வருவேன். நாங்கள் இருப்போம். ஏன்னா எங்களை வளர்த்தவன் நேர்மையான தலைவன், எங்களை வளர்த்தவன். அந்த தலைவன் 2009 மே 17 அந்த மண்ணிலே வீரச்சாவடைந்துட்டான். அந்த தலைவனில் வளர்க்கப்பட்ட நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம். உள்ளதை கொண்டு வந்து உள்ளதை உள்ள நேரத்தில் வைப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.
அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் மறுக்காது அதை பாவித்து நாங்கள் முன்னேற சிந்திக்கின்றோம்.
தமிழ் பேரவை. இங்கே இருக்கின்ற எல்லோரும் போன்ற கருத்தை நான் திரும்ப சொல்ல போவதில்லை. ஆனால் ஒரு